Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ஒருபுறம் இந்தியா கூட்டணி தொடர்ந்து எழுச்சியை நோக்கியே பயணிக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை அதனுடைய கதாநாயகனாக பேசிகிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்களில். இதற்கு மத்தியில் பாஜகவுக்கு முக்கியமான மாநிலங்களாக கருதப்பட்ட யூபியில் கூட ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. சமீபத்தில் வந்த அந்த கருத்து கணிப்பு கூட பாஜகவுக்கு எதிராக இருக்குது. காங்கிரஸும் சமாஜ்வாடி கட்சியும் நிறைய இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு ஆங்கில நாளேடு கூட அது போன்ற ஒரு தலைப்பு செய்தியை போட்டிருந்ததை நம்ம பார்க்குறோம். உத்தரப்பிரதேசம், bihar, ராஜஸ்தான் போன்ற இடங்களில் பாஜக தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இந்த பின்னடைவு அப்படின்னா வந்து இடைத்தேர்தல் எல்லாத்துலேயுமே, அது பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சி ஒரு சில இடங்களில் வந்து திருப்பி ஜெயிச்சிருக்கு. ஒரு ஆளுகின்ற அரசு, மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சி, மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி, அதுவும் ரெண்டு தலைவர்களுமே முக்கிய தலைவர்கள். யோகி ஆதித்யநாத் எடுத்திங்கனாலும் bjpயினுடைய ஒரு முக்கிய தலைகர்த்தா, அதே மாதிரி இந்த சைடு பாரத பிரதமர் modi அவர்கள். அப்படி இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்திலே ஒரு சில இடத்துல வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து ஒரு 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 நல்ல சமிக்கை. அந்த அந்த சமிக்கையை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, அதனால் வந்து மொத்தமாக அப்படியே மாறும் அப்படின்றது கிடையாது. போன தேர்தலை விட இந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் congress கூட்டணி நன்றாக பண்ணுறதுக்கு அத்தனை சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம், இந்த புள்ளிக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தல் ரிசல்ட் விடுங்க. இப்போ சுல்தான்பூர் இருக்குது, அது மாதிரி வந்து சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த தேர்தலில் வந்து வாக்கு செலுத்தவே பயந்துக்கிட்டு வீட்டிலேயே இருந்துட்டாங்க. நிறைய இடத்துல லோ போலிங் போச்சு. 46% விழுக்காடு, 50% போலிங், 63 4 விழுக்காடு, இந்த மாதிரி தான் போலிங்லாம் ஆயிருக்கு. இப்போ முசாஃபர் நகர் அந்த மாதிரி ஏரியாக்களெல்லாம். அப்போ இந்த வாட்டி என்ன ஆகும்னா, ஒரு congress கட்சியும் சமாஜ்வாடி கட்சியும் சேர்ந்து கூட்டணியில் நிற்கும் போது என்னென்னா, மக்கள் வந்து தைரியமாக சந்தோஷமாக வெளியே வந்து ஓட்டு போடுவாங்க. அப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்களே, அது வந்து பிரதிபலிக்காதான்? அது ஓரளவுக்கு தான் பிரதிபலிக்கும். நீங்கள் வந்து கடந்த தேர்தலில் மொத்தமாக ராமர் பேரை சொல்லி வாங்கிட்டீங்க, சொன்னதுக்கு இப்போ கோயிலை கட்டி கொடுத்துருக்கீங்க, அதோடு முடியுது. அங்கே ராமர் கோயில் பிரச்சனைன்றது வந்து ராமா ராமர் ராமா கோவிந்தா கிருஷ்ணன் போவாங்க, ரைட்டு. அந்த வயசானவங்க போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டில் காசை ஏற்றி வச்சுருக்கீங்களே, அவங்க போகிறதுக்கு பெட்ரோல் டீசல் விலைலாம் ஏற்றி வச்சுருக்கீங்களே, அவங்க அடிப்படையில் வாழறதுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து இல்லையா? இன்றைக்கி இப்போது அதாவது bjp ஆட்சிக்கு வந்த பிறகு குடி தண்ணீர் காசே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குவோம். இவர் என்ன பண்ணார்? போனோன்னா கங்காவை கும்பிட்டார், ஞாபகம் இருக்குங்களா? கங்காவை புனிதப்படுத்துவோன்னாரு. அதுக்கப்புறம் ஜல்ஜீவன் திட்டம், அந்த திட்டம், குடி தண்ணீர் நல்லா வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அந்த குறைந்தபட்சம் அந்த குடி தண்ணீரை கூட இன்றைக்கி நிறைய நகரங்கள் வந்து காசு கொடுத்து வாங்குற ஒரு அவல நிலை தான் இருக்குது. நீங்கள் மெட்ரோ வாட்டர் போடுறது கொடுத்தீங்கன்னா அதுக்கும் பணம் கொடுத்து வாங்கணும், அது உங்கள் வீட்டுக்கு தண்ணி வர்றது இல்லை. இப்போ எல்லாருமே பபுள் டாப்பில் தான் தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ மக்களோட பிரச்சனைகள் இருக்குது, ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்குது, வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. உத்தரப்பிரதேசம், bihar இல் பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதாவது நன்கு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகத்திலேயே இன்ஜினியரிங்கில் வந்து 40-50% விழுக்காடு வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. அதுலேயே வந்து அது ஒரு சில இடத்துலலாம் 60 விழுக்காடு இருக்குது. இது வந்து ILO போன்ற நிறுவனங்கள், லேபர் ஆர்கனைசேஷன் சொல்கிறதாகட்டும், இல்லை HR summits, அது மாதிரிலாம் ஹியூமன் ரிசோர்ஸு அந்த கான்க்ளேவ் அந்த மாதிரி கன்வென்ஷன்ஸில் வர்றது, இல்லை ஐடி நிறுவனத்துலேருந்து வேலை எடுக்கிற அந்த முறையானது எல்லாமே வந்து நலிவடைந்து போயிருக்கு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா வேலை வாய்ப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் வந்து இந்த கீழ் லெவலில் இருக்கிறாங்க பாருங்கள். அதாவது இப்போ 22, 27 வயசு, கல்லூரி முடித்த உடனே 27, 28 வயசு இல்லை, அந்த இடத்துல நிறைய பிரச்சனை இருக்குது. அதாவது அந்த இடத்துல தான் வந்து வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தே நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து வேலை கிடைக்கலாம், அவங்களுக்கே வேலை இல்லை. இது ஒன்று நடக்குது. அதே மாதிரி 50 வயசு 55 வயசு இருக்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள சீக்கிரமாக இதை விட கம்மி சம்பளம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போயிருங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அழுத்தமும் இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியிலே தெரியாமல் அதுக்கப்புறம் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அக்னிவீர் போராட்டம் வந்தது, அதுவும் உத்தரப்பிரதேசம் நடந்தது. அக்னிவீர் என்ன பிரச்சனை, அவங்க வந்து குறிப்பாக bihar, உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இராணுவத்தில் போய் சேர்ற அந்த தன்மை இருக்குது. இவங்களுக்கு காசு பணத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஆட்டை கட்சி மாட்டை கட்சி கட்சியில் இந்திய இராணுவத்துக்கு செலவு கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அக்னிவீர் திட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, அங்கே ஜவானாக இருக்கவங்க சோல்ஜருங்க கிட்டே நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, நான் நிறைய பேர்கிட்ட களத்தில் பேசினேன். அதாவது நம்ம இப்போ வேலூரில் இருக்கிறாங்க, நம்ம உறவினரே 1-2 பேர் அங்கே இருந்து ரிட்டையர் ஆகிருக்காங்க, என் கூட இப்போ படித்தவங்க, என் கூட அலுவலகம் பார்த்தவங்க லெஃப்டினன்ட் கர்னலெல்லாம் வேலை செய்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, பழைய ரிட்டையர்டு ஆர்மி ஜென்ரல் மேஜரெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஆதரவான ஒரு சிந்தனையை வந்து சமூக வலையில் இது பண்ணுறாங்க, யூடியூப்பில் பேச வைக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 4-5 வருஷம் தான் இது மொத்தம் அக்னிவீர் கதையை. இந்த 4-5 வருஷத்தில் நான் வந்து சேர்ந்துட்டா எனக்கு வந்து வேலை வாய்ப்பு கேரண்டி கிடையாது. முன்னாடி அப்படி கிடையாது. நான் இராணுவத்தில் போய் சேர்ந்துட்டேன்னா 40 வயசில் எனக்கு வேலை வாய்ப்பு கேரண்டி, அரசாங்க பென்ஷன் எனக்கு உண்டு. கை காலுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா எனக்கு வந்து இந்திய அரசாங்கம் என்னை காப்பாற்றும், என் குடும்பத்தை அரசாங்கம் பார்த்துக்கும். அந்த திட்டத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு சொற்ப காசு 12 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துருவாங்க கடைசியாக நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது. சரி, 12 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு நான் 4 வருஷம் பயிற்சி முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் ஒரு இடத்துல வேலை செஞ்சு, என்னை யார் எடுப்பா? நான் வந்து இப்போ நான் பாம்பேயில் இருக்கிறேன்னா பாம்பேயில் என்ன வியாபாரம், பாம்பேயில் என்ன படிப்பு அப்படின்றது நான் புரிந்து கொள்வேன். நான் மெட்ராஸில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறேன்னா சென்னையில் வந்து என்ன மாதிரி கட்டமைப்பு இருக்குது, இன்டர்நெட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, சென்னையில் என்ன வியாபாரம் நடக்கும், மக்கள் எப்படி பழக்கிறாங்க நான் புரிஞ்சுக்குவேன். இதே நான் வந்து டெல்லியில் இருக்கிறேன்னா டெல்லிக்கு உண்டான சூழ்நிலை கேட்டாருப்போ நான் இது பண்ணுவேன். இராணுவன்றது ஒரே சூழ்நிலை. காலையில் எழுந்துக்கணும், பயிற்சி, சல்யூட் அடிக்கணும், ட்ரில்லு பண்ணணும், கன்னை பிடிக்கணும், இதுதான். இதை தவிர்த்து வேறு எந்த ஸ்கில் செட்டும் நான் கற்றுக்க மாட்டேன். அப்படி கற்றுக்காத ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சமுதாயத்தில் விட்டும்போது அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு இப்போ நிறைய நேரத்தில் என்ன நடக்குது, செக்யூரிட்டி ஆஃபீஸராக போய் சேர்றாங்க. எத்தனை இடத்துல செக்யூரிட்டியாக போய் நீங்கள் சேருங்க? இராணுவத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து செக்யூரிட்டியாக வந்து சேர்றதுன்றது வந்து வயசான காலத்தில் வந்து சேர்றதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் 23 இல்லை 25 வயசில் ஒருத்தர் வந்து சேர்றாருன்னா அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ செக்யூரிட்டியாக சேர்க்கறதுக்கு தான் நீங்கள் அந்த பயிற்சி கொடுக்குறீங்களா? அப்போ அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்குது? டிகிரி கிடையாது, இங்கிலீஷ் நுனி நாக்கில் பேச போகிறது கிடையாது, ஹிந்தி ஒண்டி தான் தெரியும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்காது. இராணுவத்தில் ஒன்றும் பெரிய இவங்க அந்த கீழ் லெவலில் தான் எடுக்கிறாங்க இந்த அக்னிவீரில். அப்போ இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்கில் செட்டோ இல்லை வந்து வேலைவாய்ப்பு பற்றின புரிதலோ இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றக்கூடிய அந்த தன்மையோ எதுவுமே தெரியாமல் இருப்பாங்க. அப்போ எவ்வளவு பெரிய துரோகம் நீங்கள் வந்து இளைய சமுதாயத்துக்கு பண்ணியிருக்கீங்க, ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்குன்றதுக்காக. இது துரோகம் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா, பயிற்சி இராணுவத்துக்குன்னு எடுத்துட்டீங்க, அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து பதில் கொடுக்குறாங்க. இந்த வகையற ஆட்கள் எல்லாம் என்னென்னா, சைனாவில் அதுக்கப்புறம் மற்றவங்களெல்லாம் வந்து வயசு கம்மியாக இருக்கிறாங்களாம் சிப்பாய். நம்ம ஊர்லேயும் வயசு கம்மியாக இருக்கணும்னு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்களாம். வயசு கம்மியாக இருக்குது இல்லைன்றது இங்கே பிரச்சனை கிடையாது, பயிற்சின்றது தான் முக்கியம். 40 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்குன்னு சோட போயிடுவாங்களா? 40 வயசுன்றது இன்னமும் ஆக்டிவாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்க தானே செய்கிறாங்க, அனுபவத்தோடு வராங்க 40 வயசுக்காரங்க. நீங்கள் 20, 22 வயசில் விடும்போது போய் வந்து பட்டு பட்டுன்னு மாட்டிக்குவாங்க போரில். அது இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இதெல்லாம் யோசிக்காமலாம் யாரும் பண்ணலை. நீங்கள் ஒரு கதையை சொல்லிட்டு அதுக்கு காதில் பூ சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. சைனாவை அப்படி நிறுத்திட்டார் இப்படின்ட்டு இங்கே இப்போ வார்த்தையே வரலையே. ஜி ஜின்பிங் அப்படின்னு இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இல்லை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வாய் வருதா எதுனா? யாரை கேட்டுட்டு நீ பேரை வச்ச? ஐயா அந்த ஜெய்சங்கர் ஒண்டி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் பேர் வைக்கிற ஆள் தானே உங்களுக்கு. அலகாபாத்து அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் பேர் மாற்றம் பண்ணீங்கல்ல. இப்போ எந்த இடத்துக்கு 30 பேர் அவங்க வச்சாங்களோ அது மாதிரி அவங்க நாட்டில் இருக்கிற ஒரு 30 இடத்த தேடி கண்டுபிடிச்சி இந்தியில் பேர் வைக்கலாம்ல. யார் என்ன கேட்க போகிறா? பிரச்சனை தான் ஆகட்டுமே. ரெண்டு நாடும் வந்து இன்றைக்கி போருக்கெல்லாம் வந்து தயாராக இல்லை, யாரும் பொருளாதாரத்தை இழக்கிறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. அதுவும் இன்றைக்கி இந்தியாவோட நிலைமை வந்து வேறு. நீங்கள் உண்மையிலே வந்து அவ்வளோ அசுர வளர்ச்சி அப்படின்னா ஏன் ஜி ஜின்பிங்கை பற்றி ஒரு வார்த்தை ஒரு பிரதமர் வாயிலிருந்து வரமாட்டேங்குது? அவங்க பண்ணுறது அயோக்கியத்தனம் தானே. என்னோட இடத்துக்கு நீங்கள் பேர் வைக்கிறீங்க அப்படின்றீங்க. நமக்கெல்லாம் மூக்கு நல்லா நீட்டாக இந்தியர்களுக்கு கூர்ப்பாக இருக்குது, சப்ப மூக்கு இருக்கிறவங்க இவ்வளோ இது பண்ணுறாங்க. ஒரு இடத்துல கோவப்பட்டு மூக்கு மேலே கோவம் வந்து கேட்க வேண்டியது தானே, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? எது எடு rahulgandhi, எது எடு இந்திரா காந்தி, எது எடு நேரு, 60 வருஷமாக பண்ணிட்டாங்க. 60 வருஷம் அதை தான் சொல்லி 10 வருஷம் நல்லா ஜாலியாக வந்து ஆட்சிக்கு வந்தாச்சு, உட்காந்தாச்சு. இதில் மக்கள் நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? இந்திரா காந்திக்கும் நேரு குடும்பத்துக்கும் இல்லை rahulgandhiக்கும் இருக்கிறது உங்கள் பிரச்சனை.
இதில் எங்கே இந்த அக்னிவீர் வந்துச்சு, இதில் எங்கே இந்த ஜிஎஸ்டி வந்தது, இங்கே இதில் எங்கே இந்த டிமானிட்டைசேஷன் வந்து, இதில் எங்கே இந்த கரோனாக்கு ஊசி போட்டதை சாதனையாக சொல்லிட்டு சுற்றுற ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அது இதுதாங்க. நாங்களாம் செத்து போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அரசாங்கத்தை யார் வச்சு நடத்துவீங்க? யார் உங்களுக்கு வரி கட்டுவா? நீங்கள் ஜாலியாக போகிறதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வரும்? மக்கள் தான் ஆதாரம். அந்த மக்களை பாதுகாத்ததை ஒரு சாதனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஏதோ ஊசி கண்டுபிடிச்சி இவங்களே ஆப்ரேஷன் பண்ணி போட்டு செத்து போனாங்களே, பணம்லாம் மிதந்தது, மார்ச்சுரியில் இடம் இல்லாமல் இருந்தது. அந்த அவலத்துக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? தட்டு எடுத்து தட்டிக்கிட்டு இருந்தீங்களே, ஒரு க்ளவுஸு இது கூட கிடையாது. ஏதோ இங்கே மேனுஃபேக்சரிங் செட் இருக்குனால தப்பிச்சு. அப்போ என்னன்னா இதில் வந்துட்டு எதையோ ஒன்று சொல்லி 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 ஏமாற்றிக்கிட்டே வந்துட்டாங்க. இப்போ கிட்ட வந்துட்டாங்க. இப்போ தேர்தல் நேரத்தில் கிட்ட வந்தவொடனே இப்போ congress க்கு ஒரு ஏறுமுகம் வருது. அந்த செய்தியை வந்து வெளியில் வர விடாமல் செய்கிற வேலைகள் நிறைய நடக்கும்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல் இப்போ வட மாநிலங்களில் தொடர்ச்சியாக பாஜக பின்னடைவை சந்திக்கிறதுனால தான் தென் மாநிலங்களுக்கு அதிக முறை வந்த modi யும் ஆகட்டும் amitshah வர்றதா இருந்துச்சு, அவரும் ரத்து பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம எளிதாக வெற்றி பெற முடியும்னு நினைத்த வட மாநிலங்களே நமக்கு தொடர்ந்து பின்னடைவாக இருக்கும்போது தென் மாநிலங்களை போய் கால விரயம் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை, கிட்டத்தட்ட செய்தி அப்படி தான் வருது. உடம்பு சரியில்லைன்னு ஃபஸ்ட் வாட்டி கேன்சல் பண்ணப்போ சொன்னாங்க, ஐயா amitshah வராது. சரி, வெயில் அதிகமாக இருக்குது, உண்மையிலே இந்த வயசில் வந்து அதிகமாக உழைக்கிறாங்க, அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டோம். ரெண்டாவது வாட்டியும் கேன்சல் ஆகுது. அப்புறம் பார்த்தா தேர்தல் வேலையை அங்கே பார்க்குறாங்க, வட இந்தியாவில் பார்க்குறாங்க. அப்போது இன்னும் அங்கே வந்து இன்னும் நாள் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃபேஸில் போக போகுது. நமக்கு வந்து 19ஆம் தேதி இங்கே தேர்தல். அப்போ அது 19ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடணும் இங்கே. அதுக்கப்புறம் அடுத்து கேரளா வருது செகண்ட் ஃபேஸில். அப்போது இங்கே இருக்க வேண்டிய ஃபோக்கஸ் வந்து இருந்துச்சு. நடுவில் கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி திருப்பி அங்கே வட இந்தியாவுக்கே போயிட்டாங்க. இது ஒரு சைடு. இன்னொரு சைடு பாருங்கள், kavitha கைது, அதுக்கப்புறமா வந்து ஆம் ஆத்மி கட்சியில் 4 பேர் கைது, ஹேமந்த் சோரன் கைது, அதுக்கப்புறம் இங்கே தமிழகத்தில் வந்து செந்தில் பாலாஜி கைது. அப்போ ஒரு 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 8 பேரை கைது செய்து உள்ளே வச்சுருக்கீங்கன்னா நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு 40 நாள் தேர்தல் முடிகிற வரலும் இந்த ஒரு 8 பேரை வெளியில் விட்டு தான் பாருங்களேன் தேர்தல் எப்படி நடக்குதுன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர்கள்லாம் குற்றவாளிகள், இவர்களுக்கு ஜாமீன் கேட்குறதுக்கோ இல்லை இவர்களுக்கு வாதாடுறதுக்கு நான் வந்து இவர்களோட வக்கீல் அல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் நேரத்தில் இவர்கள் மக்களை சந்திக்கிறது ஜனநாயகமாக இல்லையா? இது இந்திய திருநாடா இல்லை இது வந்து பாகிஸ்தானு ஆப்கானிஸ்தான் மாதிரி இங்கே தேர்தல் நடத்த போகிறீங்க? அந்த ஊரில் தான் இப்படிலாம் நடக்கும். தேர்தல் நேரத்தில் எதிர்கட்சிகளை மக்களையே சந்திக்க விடாத அந்த அவலமான மட்டமான அரசியல் தேர்தல் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே நிறைய வாட்டி நடந்திருக்கு. இங்கே அது மாதிரி பண்ணுறீங்க. ஸ்ரீலங்காவில் நம்ம பார்த்தோம் கடந்த முறை ராஜபக்சே அந்த ஆட்சி காலம் வந்தோடனே எவ்வாறுலாம் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க போருக்கு பிறகுன்ட்டுன்னு. அதில் வந்து அதுக்கப்புறம் மக்களோட புரட்சியாகி அவங்க வந்து பிரதமர் வந்து அவர் அலுவலகத்தில் இருக்க முடியல, ஜனாதிபதி அவர் அலுவலகத்தில் சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தையும் பார்த்தோம், சர்வாதிகாரிங்க தப்பிச்சு ஓடுறதுக்கு உயிருக்கு பயந்து ஓடினதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இதே நாட்டில் நடந்தது பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டரில் நம்ம பார்த்தோம் ஸ்ரீலங்காவில். அந்த மாதிரி ஒரு மட்டமான அரசியலை நோக்கி இது போகின்றது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 40 நாள் 3 மாதம்லாம் கூட வேணாம், 100 நாள் கூட வேணாம், ஒரு 40 நாள்லேருந்து 60 நாள் தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அவங்க வரட்டும். நீங்கள் வழக்கு போடுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, கோர்ட்டு சொல்லிட்டோம், என்ன வேணால் சொல்லிட்டோம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறவங்க பண்ணுற வேலையா? 400 சீட்டு ஜெயிக்கிற கட்சி பண்ணுற வேலையா இதெல்லாம்? அப்போ எல்லா எதிர்கட்சியும் அத்திசின்ற நபரே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி 20 நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி டெல்லியில் ஒண்டி தான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு electioncommission நோட்டீஸ் அனுப்புது. electioncommission என்ன, அவங்க என்ன தேர்தலில் நிற்கிறாங்களா, இல்லை அவங்க வீட்டிலேருந்து பணம் எதனா எடுத்தீங்களா, எதுக்கு நோட்டீஸ் அனுப்பணும்? இப்போ என்ன கதை, என்ன அந்த அந்த நோட்டீஸ்க்கு பின்னாடி என்ன முகாந்திரம்? அப்போ அது அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு அப்பட்டமாக தெரியுதுல்ல. அப்போ இன்னும் 2 பேரும் கைது செய்யறதுக்கு உண்டான வேலை பண்ணுறீங்க. அது அந்த மாதிரி சொல்கிறது அப்போ உண்மை தானே? அவங்க என்ன பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. கெஜ்ரிவால் உள்ளே இருந்து எங்களுக்கு வந்து இது சொல்லியிருக்காரு, ஒரு இது இது பண்ணணுன்ற மாதிரி சொல்லி, அதை தாண்டி வேறு என்ன கான்ட்ரவர்சி வந்துச்சு, எதுக்கு அந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பணும்? அப்போ எல்லா எதிர்கட்சியையும் பார்த்து, இல்லை யாருன்னா ஒருத்தர் வாக்கு வாங்கினா அவங்கள பார்த்து பயந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க. கேட்டால் நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருவோம், நாங்கள் அப்படி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடக வழியில் அது செய்திகள் கசியப்படுகிறது. ஏன் உங்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை வந்து 70 ரூபா 60 ரூபாய்க்கு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ரஷ்யா வந்து என்றைக்கு போர், உக்ரைன் ரஷ்யா போர் வந்ததோ அன்னையிலேருந்து 30 விழுக்காடு நமக்கு வந்து குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த 30 விழுக்காடில் வந்து ரஷ்யா வந்து அவங்க பொருளை விற்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை அதிகமாக வாங்குறது இந்தியா. அப்போ அந்த அந்த எண்ணெய் கச்சா எண்ணெயினுடைய அந்த அந்த டிஸ்கவுண்ட், அந்த சிறப்பு சலுகையை மக்களுக்கு போக விடாமல் நீங்கள் 1.5-2 வருஷம் எடுத்துக்கிட்டீங்க. காசை எடுத்துக்கிட்டு 2 ரூபா குறைக்கிறீங்க. எவ்வளோ? 2 ரூபா. கொஞ்சமாச்சும் மக்கள் மீது அக்கறை இருந்தால் இதை பண்ணுவீங்களா? அப்போது இதெல்லாம் தான் பேசணும். சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கிறீங்க, எப்போ? தேர்தலுக்கு முன்னாடி. ஏன் இப்போ தான் எங்களை பார்த்தா மனுஷெல்லாம் தெரியுதா? இதை தான் பயத்தோட உச்சோன்றதை நான் சொல்கிறேன். congress கட்சி பலவீனமாக இருக்குது, இருந்துன்னு போட்டோம், மக்கள் எல்லாம் பலவீனமாயிட்டாங்களா? மக்கள் தானே இறுதி எஜமானர்கள். அப்புறம் இந்த இவிஎம் மிஷின் வச்சுட்டு அதனுடைய சர்ச்சைகள் வருது, தேர்தல் ஆணையத்துடைய நம்பிக்கைத்தன்மை, இதெல்லாம் ஒரு சிக்கலுக்கு தான் கொண்டு போகுது.
திமுகவே தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறாங்க, திமுகவால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்க. ஆனால் இன்றைக்கி காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை மாநில உரிமைகளை வந்து அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. நீட் கியூட் போன்ற தேர்வுகளுக்கு வந்து மாநில அரசுகளே முடிவெடுக்கலாம், தேசிய கல்விக் கொள்கையிலையும் அந்த விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது போன்ற பல முக்கிய அம்சங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணமாக பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாநிலங்களுடைய உரிமை பறிபோகுது, மாநில சுயாட்சிக்கு வந்து ஒரு கேடு இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது மாநிலங்களை அரவணைத்து போகக்கூடிய சூழல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது congress தேர்தல் அறிக்கையை பார்த்திங்கன்னா அது 3-4 பாகங்களாக பிரிக்கலாம். மாநில சுயாட்சி, மாநிலத்துக்கு உண்டான முக்கியத்துவம், அப்புறம் இளைஞர் நலன், அதுக்கப்புறம் இந்தியா நாட்டினுடைய அந்த சட்டத்திட்டங்கள், அதுக்கப்புறம் ஒரு தொலைநோக்கு பார்வை.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி டெவலப்மெண்ட் ஆகணும், அந்த மாதிரி ஒரு 4-5 காரணிகளாக பிரிக்கலாம். இல்லை நான் வந்து எதை ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன்னா, மாநில சுயாட்சி, அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம், அதெல்லாம் வந்து ரெண்டாவது மூணாவது இல்லை அப்புறமா புறம் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து மக்களுக்கு என்ன இருக்குது அதில் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா மக்கள் அதிகாரம் தான் இதில் எல்லாமே முக்கியம். மக்களுக்கிட்ட நீங்கள் மக்களை பாதிக்காமல் இருந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா மாநில சுயாட்சி அதெல்லாம் நம்ம அப்புறமா கொண்டு வந்துடலாம். அப்போ மக்களை பொறுத்தவரையிலும் மக்களோட அவங்களோட பணப்பையிலிருந்து பர்ஸிலிருந்து பணத்தை திருடாத, இல்லை அந்த வட்டி வரி அந்த மாதிரி விஷயங்கள் போட்டு உரியாத ஒரு அரசாங்கமாக இருக்கணும். அப்போ அதை வைத்து பார்க்கும்பொழுது ஒரு 4-5 விஷயத்துக்கு வந்து ஒரு தீர்வு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த முக்கியமான அந்த ஒரு 4-5 விஷயம், அது என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, முதல் தீர்வு வந்து விவசாயிகளுக்கு அந்த கொள்முதல் பரிசு வந்து நாங்கள் மினிமம் செல்லிங் ப்ரைஸ் கேரண்டி நாங்கள் தரோம், மினிமம் பர்ச்சேசிங் ப்ரைஸ் அப்படின்றாங்க. அது வந்து உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். முதல்ல எடுத்த உடனே வந்து விவசாயிக்கு ஒரு நிவாரணம் நாங்கள் வந்தால் நாங்கள் கூப்பிட்டு பேசுகிறோம் கொள்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மீனவ சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த டீசல் மானியம் கொடுக்கறத வந்து அதை நாங்கள் பழைய நிலைமையிலே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதனால் மீனவ பிரச்சனை அப்படின்றது நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்குது. அப்போ அது ரெண்டாவது இருக்குது. அப்புறம் மூன்றாவது பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து ஒரு 30 லட்சம் பேருக்கு நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் காலி இடங்கள்லாம் இருக்குமோ அதெல்லாம் நிரப்பப்பட்டு படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறதாகட்டும், இல்லை அப்ரெண்டிஸ்ஷிப் போகிறதுக்கு காசு கொடுக்குறதாகட்டும், அதுவும் இளைஞர் நலன் அது கொடுக்குறோம். இது மூணாவது. நாலாவது ரொம்ப முக்கியமான பார்த்தா வயதானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயிலில் போகக்கூடிய பயணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த முன்பு எப்படி வந்து மானியத்தில் இருந்ததோ ஒரு 50% கன்செஷன் வந்து அதையும் நாங்கள் திருப்பி தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வயது முதிர்வு அதிகமாக இருக்கவங்களுக்கு அந்த முதியோர் பென்ஷன் ஸ்கீம் வந்து 200 300 அதெல்லாம் பத்தாது, அதை வந்து 500 1000 அந்த மாதிரி கூட்டி தருவோம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு நம்பிக்கை சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஏன் நான் வந்து மக்கள் சார்ந்த மக்கள் பிரச்சனைகளே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மக்கள்லேருந்து ஆரம்பிக்கும். அப்போ மக்கள் நல்லா இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாதி வெற்றி. இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு இப்போ மாநில சுயாட்சி சம்மந்தமான விஷயங்கள் வந்து திமுக என்ன சொல்லுதோ அதையும் சொல்லுது. இப்போது இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது என்னென்னா, கல்வி வந்து மூன்றாம் அட்டவணையில் இருக்குமா இல்லை இரண்டாம் அட்டவணையில் இருக்குமான்னு ஒரு பெரிய சர்ச்சை சமீப காலமாக ஓடிட்டுருக்கு. கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இரண்டாம் அட்டவணையில் இருந்தது இந்திய அரசியல் சாசனத்தில். இரண்டாவது அட்டவணையில் இருக்குது அப்படின்னா அது வந்து மாநிலத்தோட சப்ஜெக்ட். அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கணுமா வேணாமா, ஃபீஸ் எவ்வளோ வாங்குறது, கல்வி முறையை வந்து முடிவு பண்ணுறது, சிலபஸ் விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்தந்த மாநில அரசாங்கம் பண்ணும். அதுக்கு வந்து இப்போ மாநில சுயாட்சி நாங்கள் வந்து மாநிலத்தெல்லாம் சேர்த்து அழைச்சி செல்வோம் அப்படின்னா என்ன பொருள்னா, அந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்துக்கு வந்து அந்தந்த மாநிலத்துக்கு தேவைப்பட்டால் விதிவிலக்கு தருவோம் நீட்டில் இருந்துன்ற மாதிரி congress ஓட இது சொல்லுது. அப்போ இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றின்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு மத்திய அரசு இந்த மாதிரி கல்வி விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதே வந்து உகந்தது. அவங்களுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது சுருக்கமாக சொல்ல போனோன்னா.
கல்வி கட்டடம் கட்டுறதாகட்டும், இல்லை ஆசிரியர்களை வேலைக்கு எடுக்கிறதாகட்டும், இந்த டெக்ஸ்ட் புக் அடிக்கிறதாகட்டும், இல்லை அதுக்கு போய் பசங்க ஃபீஸ் கட்டுறதாகட்டும், எல்லாமே மாநில சம்பந்த சப்ஜெக்ட். இதில் நடுவண் அரசுக்கோ ஒன்றிய அரசுக்கோ எந்த ஒரு ரோலும் இல்லை. ஆனாலும் அவங்க ஏன் இது உள்ளே வராங்கன்னா, நாங்கள் வந்து ரெகுலேட் பண்ணுறோம் அப்படின்ற போர் வழியில் வந்துட்டு இந்த தனியார் முதலாளிகளுக்கு, அந்த கல்லூரி நடத்துகிறவங்க இல்லை பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்களுக்கு நிறைய அந்த கொள்ளையடிக்கிறதுக்கு ஃபீஸ் வாங்குறதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு சூட்சுமம் தான் இதை நான் பார்க்குறேன். அப்போ அந்த விஷயத்தில் வந்து மாநில சுயாட்சி பேசுகிறோம் அப்படின்னும் பொழுது இந்த NEET, next, common entrance test exam, அதே மாதிரி வந்து உங்களுக்கு சட்டத்துலேயே வந்து ஒரு சில மேல் படிப்புலாம் படிக்கணும்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைப்போம்வாங்க. இன்ஜினியரிங்க்கு எப்படி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கும், அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கும் நாங்கள் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோன்றாங்க. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து மாணவ சமுதாயத்தை வந்து அவங்கள வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸாமு சிலபஸ்னு அந்த போட்டா போட்டியில் ஓடிக்கிட்டு இருக்க அவங்க வாழ்க்கை, அதில் மேலும் நெருக்கடியை கொடுத்து மேலும் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்து மாணவர்களை ஒண்டி தொந்தரவு கொடுக்காம அந்த மார்க்கு குறைஞ்சா அது அதிகமான காசு கொடுத்து சீட்டு சேர்க்கணும். அதாவது இவங்களோட நோக்கம் ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்னா, இன்னும் காலேஜ் ஸ்கூல்ஸ் இன்னும் நிறைய திறந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது அதில் ஃபோக்கஸ் இல்லை. மாறாக இந்த மாதிரி தேர்வு, போட்டித் தேர்வு நடத்துறது, அதுக்கப்புறம் அந்த போட்டித் தேர்வில் வந்து இன்னும் கடுமையாக்குறது, அதை வைத்து ஒரு அரசியல் செய்வது, அதை வைத்து அந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் இருக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். அது மாநில சுயாட்சியில் இதெல்லாம் வரும். அதே மாதிரி இந்த மாநிலத்திலலாம் நாங்கள் அரவணைச்சு செல்வோம் அப்படின்னும் பொழுது என்னன்னா, இந்த இன்டர் ஸ்டேட்டு பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ நமக்கு கேரளாக்கும் தண்ணி பிரச்சனை இருக்குது, நமக்கும் கர்நாடகத்துக்கும் தண்ணி பிரச்சனை இருக்குது, நமக்கும் ஆந்திராக்கும் தண்ணி பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு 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 கொள்கை வரும்பொழுது என்னென்னா ஒரு சில விஷயங்களுக்கு ஓரளவு தீர்வு வருன்ற மாதிரி நான் நம்புகிறேன்.
ஆனால் இதற்கு முன்னாடி வந்து congress மீது பல வகையான விமர்சனங்கள் இருந்தது. எமர்ஜென்சி ஆகட்டும், அதுக்கப்புறம் கூட மாநிலங்களோடு ஒத்துப்போகாத ஒரு அரசு, வழக்கம் போல் ஒரு ஒன்றிய அரசு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ congress உடைய நிலைப்பாடை பார்க்கும்போது congress பாடம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாமா, இல்லைன்னா வந்து தன்னுடைய நிலைப்பாடை இதுதான் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, இன்றைக்கி வேறு வழி கிடையாது. நிலைப்பாடு பாடம்லாம் கற்று தான் ஆகணும். நீங்கள் எப்போ வந்து ஒரு போன தேர்தலில் வந்துட்டு போன தேர்தலுக்கும் முந்தைய தேர்தல்லையும் வந்து congress கட்சிக்கு வந்து பாராளுமன்ற சீட்டு வித்தியாசம் வந்து 6, 5, 6 அவ்வளோதான், 10 கூட கிடையாது. 48, 49 அந்த மாதிரி இருக்கிறது 53 கிட்ட வருது. அப்போ ஒரு 5 சீட்டு தான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்து உங்களால் வாங்க முடியுதுன்னா அங்கேயே வந்து நீங்கள் முதல்ல தோக்குறீங்க. அப்போ அது தோத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பரிசீலனை பண்ணணும் என்ன பிரச்சனைன்னு. இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ஓரளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போகிற அந்த தன்மை இருக்கிறது. இந்த உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த வாட்டி வந்து ரொம்ப எண்ணிக்கை வந்து முத முறையாக வந்து ஒரு 15 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு, 20 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு எண்ணிக்கை வந்து 300 சீட்டுக்கு குறைவாக நிற்கிற ஒரு நிலைமையில இன்றைக்கி congress வந்திருக்கு. அது வந்து முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, congress உம் பாரதிய ஜனதா கட்சியும் நிற்கும்போது, எதிரெதிரில் நிற்கும்போது congress கட்சி அதிகமான தோல்விகளை வந்து இந்த 15 வருஷத்தில் நிறைய இடத்துல சந்திச்சிருக்கு. அதே வந்து கூட்டணி அப்படின்னு வரும்போது, இல்லை மாநில கட்சிகள் வர்சஸ் bjpன்னு வரும்போது மாநில கட்சிகள் ஜெயிக்கிற ஒரு தன்மை அதிகமாக இருக்குது. பாரதிய ஜனதா பின்னுக்கு தள்ளப்படுகிறது. அப்போது உங்களுக்கு 543 சீட்டில் congress வந்து ஒரு 300க்கும் குறையுதுன்னா மிச்சம் 243 சீட் வந்து பிராந்திய கட்சிகள் நிற்க போகுது. அந்தந்த மாநில கட்சிகள் நிற்கும் பொழுது bjpயோட எண்ணிக்கை வந்து அங்கேருந்தே குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த bjpக்கு அவங்க சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த 300 வந்துடுவோம், நாங்கள் 320 வந்துடுவோம், இல்லை 270 நாங்களே தனியாக வந்துடுவோம், அந்த எண்ணிக்கை வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ என்ன ஆகும்னா அது தொங்கலில் போய் நிற்கும். 200 200 சில்லற அந்த மாதிரி தொங்கலில் போய் நிற்கும்பொழுது congress கட்சிக்கு எல்லாரும் அரவணைச்சிட்டு போகிற அந்த ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான அந்த வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த லாஸ்ட் ஒரு 10 நாளாகவே பார்த்தீங்கன்னா congress க்கு வந்து ஒரு ஏறுமுகமாகவும் இருக்கிறது அப்படின்ற அந்த கல செய்திகள் வருது. ஆனால் துரதிருஷ்டமாக என்னென்னா பத்திரிகையிலையோ ஊடகத்திலையோ இந்த மாதிரி செய்திகள் வந்து வர்றதே கிடையாது. டெல்லியில் இருந்து வரக்கூடிய அந்த ஹிந்தி பேசக்கூடிய அந்த சேனல்ஸ் ஆகட்டும், இல்லை ஆங்கிலத்தில் அங்கேருந்து வரக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய நியூஸை எடுத்து திருப்பி திருப்பி போட்டுட்ருக்குறாங்க. தமிழகத்திலே எடுத்திங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 5லேருந்து 7 வந்து அதர்ஸ்ன்னு போடுறாங்க. திமுகவுக்கு 20லேருந்து 22, அண்ணா திமுகவுக்கு 1லேருந்து 3, bjp தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளுக்கு 2லேருந்து 6. அப்போது 2லேருந்து 6, 1லேருந்து 3ன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 சீட்டு வந்து அதிமுகவுக்கும் இல்லை bjpக்கும் பிரிஞ்சு போகுது. இது இல்லாமல் அதர்ஸ்க்கு ஒரு 6 கொடுக்குறாங்க. எங்கே இருக்குது அதர்ஸ்? யார் அந்த அதர்ஸ்? அப்போ இது மாதிரி வேலைகளை தொடர்ந்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசுகிறது வந்து முந்தைய தேர்தலில் என்ன நடந்ததோ அதை கோடிட்டு பேசுகிறோம். இந்த தேர்தலில் சீட்டு மாறப்போகுது, இல்லை தோக்க போகிறாங்க, இல்லை ஜெயிக்க போகிறாங்கன்னா அதுக்கேற்றாற்போல் நம்ம பேச போகிறோம். தரவுகள் என்ன, வாக்கு விகிதாச்சாரம் என்ன. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இந்த வேலை வந்து முழுசாக நடக்குது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரும்போது இந்த congress வந்து அந்த தன்மையை மாற்றிக்கொண்டு, குறிப்பாக சொல்லணும்னா கேரளத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த எஸ்டிபிஐ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன்னு ஓப்பனாக சொன்னப்போ, இல்லைங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் சப்போர்ட் பண்ணுங்கள், பட் கட்சி ரீதியாக எங்களுக்கு சப்போர்ட் வேண்டாம். அப்போ என்னென்னா இது வந்து போன முறை என்ன பண்ணாங்கன்னா அந்த கொடியெல்லாம் பயன்படுத்தி இது வந்து பாகிஸ்தான் கொடி இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்பத்தனமான ஒரு சிறு பிள்ளைத்தனமாக ஒரு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அந்த பிரச்சாரத்தின் மூலம் அவங்க ஆதாயம் அடைஞ்சாங்க. அதுதான் அதில் வேதனை. அப்போ அதனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, எந்த கொடியுமே வேணாம், rahulgandhi மக்களோட போய் மக்களாக இருந்து கூட்டத்தை காட்டி நான் நாமினேஷன் பண்ணுறன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள் ஆரம்பித்து இந்த பெரிய விஷயங்கள் ஆரம்பிச்சு மாநிலங்களை அனைத்து செலுத்துறது அப்படின்ற மாதிரி எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம்னா, congress மேனிஃபெஸ்டோவில் ஒரு 2 முக்கியமான விஷயத்தை வந்து அவங்க போதிய அளவுக்கு அட்ரஸ் பண்ணல. ஒன்று வந்து இந்த கவர்னர் பதவி என்பதை பற்றி அறிஞர் அண்ணா அந்த காலத்தில் சொன்ன மாதிரி கவர்னர் பதவியே ரத்து, இல்லை கவர்னருக்கு இன்னும் அந்த பவரை குறைப்போம் அப்படின்லாம் சொல்லல. அப்போ என்னென்னா அந்த இன்னும் அந்த எண்ணோட்டத்தில் வந்து ஒரு மூலையில் வந்து அந்த அந்த பெரிய அண்ணன் குணம் இருக்குது. இப்போ நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா அப்போ நமக்கு கவர்னர் தேவைப்படுவாங்க, மாநிலத்தில் இருக்கிற அரசுகளை கட்டுப்படுத்திருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பின்புத்தி இன்னும் இருக்க செய்கிற மாதிரி நான் சந்தேகப்படுகிறேன். அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய அறிக்கையில் வந்து சுங்கவரி எல்லாம் தூக்குவோன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ திமுகவோட கூட்டணி வேணும், திமுக ஜெயிக்குச்சுன்னா அந்த சீட்டெல்லாம் உங்களுக்கு வேணும். ஆனால் திமுக ஒரு தோழமை கட்சி ஒரு வாக்குறுதி சொல்லியிருக்கு, அதை நீங்களும் சேர்த்துருக்கலாம். நான் இப்போ சொல்கிறேங்க, சுங்கவரி சாலை வந்து எல்லா இடத்துலையும் ரத்து செய்யப்படும், இனிமேல் ட்ரக்கில் காசு வாங்க மாட்டோம், காரில் போகிறவங்க இனிமேல் சுங்கவரியே இருக்காது அப்படின்னு அந்த ஒரு அறிவிப்பை congress கட்சி வெளியிட்டு இருந்தால் நடக்கிறதே வேறு. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா எல்லாம் ஏசி வண்டியில் உட்காந்துட்டு போகிறதுனால சாமானியனோட பிரச்சனை தெரியறது கிடையாது. நீங்கள் இதை ஒண்டி செஞ்சீங்கன்னாவே இமீடியட்டாக எல்லா பொருள் விலைவாசியுமே வந்து ஒரு 10-15 விழுக்காடு குறையும்.
அது ஒரு உத்தரவாதமாக சொல்லுங்கள், மக்கள் உங்களை நம்புவாங்க. திருட்டில் இருட்டில் போயிட்டு அவங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்குறத விட அவங்கக்கிட்ட இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டுற அந்த காசை வந்து நாங்கள் இனிமேல் சுரண்ட மாட்டோம், உங்ககிட்ட நாங்கள் பிடுங்கினதெல்லாம் போதும், உங்களை நாங்கள் ரொம்ப இது பண்ணிட்டோம், நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அந்த சுங்கவரின்ற அந்த விஷயத்தை வந்து அபாயகரமாக மாற்றின அந்த ஒரு விஷயம் வந்துட்டு congress ஆட்சி காலத்துலேருந்து தான் ஆச்சு. அது இன்றைக்கி ரொம்ப அபாயகரமாக போயிட்டு மக்களை வந்து இப்படி போட்டு பிடிக்கிற நிலைமையில் இருக்குது. இப்போது ஒரு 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 ட்ரக்கு போகுதுன்னா அதில் தான் தக்காளி வருது, வெங்காயம் வருது, சாப்பிட்ற பொருள், போட்டுக்கிற துணிமணிலேருந்து போடுற செருப்புலேருந்து எல்லாமே அதில் தான் வருது. அப்போ அதை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னாலுமே இப்போ பெட்ரோல் டீசல் விலை பெரிய பிரச்சனை. நான் அதை பற்றி அவ்வளோவா பேசுறது கிடையாது. அப்போது மாநில சுயாட்சி இதெல்லாம் பேசுகிறோம், நம்ம தமிழுக்கு உண்டான முக்கியத்துவம் பேசுகிறோம், இதெல்லாம் தேவை தான், தேவை இல்லைன்னு இல்லை. பட் அதை விட முக்கியமான பிரச்சனை இங்கே வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த வாழ்வாதார பிரச்சனைகளை வந்து இன்னும் கொஞ்சம் congress வந்து இன்னும் கொஞ்சம் தீர்க்கமாக பேசுகிறோம். அதுவும் அதை வந்து சுங்கவரி கட்டணம் வந்து ஏன்னா இப்போ அதுவும் கரெக்டான தருணம் இது. இந்த பேடிஎம் வந்துட்டு ஒன்று போட்டுட்டு அது நிறைய இடத்துல இப்போ பிரச்சனையில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது congress வந்துட்டு அதாவது என்ன நெஞ்செழுத்தம் தைரியம்னா, இந்த சர்ச்சையெல்லாம் போயிட்டு இருக்கும்போதே ஐயா நிதின் கட்கரி சொல்கிறாரு, நாங்கள் ஜிபிஎஸ் மூலயமா வந்து நீங்கள் எவ்வளோ சாலைக்கு ஓட்டுறீங்களோ அவ்வளோ சாலைக்கு காசு உங்களை கேட்காமலே, அதாவது பேங்க்கில் லிங்க் பண்ணிட்டு அவங்களே எடுத்துக்குவாங்க, அதற்கு அதுதான் பொருள். அப்போ பேங்க்கு, இந்த சுங்கவரி கட்டணம் பண்ணுறது, அரசாங்கம், இதெல்லாம் ஒரு கூட்டு திட்டம், கூட்டு கொள்ளையர்கள் போல். அதாவது நான் வந்து பணம் நான் பயன்படுத்தின சாலை பார்த்தேன், சாலைக்கு காசு கொடுக்குறேன், என்ன குறைஞ்சி போச்சு? லாரி ஓட்டுறவங்களும் ட்ரக் ஓட்டுறவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுங்கவரி நானே மொத்தமாக கட்டி தொலைகிறேன், நீ சுங்கவரின்னு போடுற அந்த இடத்துல வந்து நின்னா அங்கே ஒரு 5 நிமிஷம் ஆகி பெட்ரோல் டீசல் வந்து வேஸ்ட்டாக போகுது, நான் சாலை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க, அங்கே வந்து நான் நிற்கும் போது இந்த பிரச்சனை வருதுன்றாங்க. அப்போ இது ஒரு நாடு தழுவிய ஒரு பிரச்சனை, வியாபாரிகளோட பிரச்சனை, மக்களோட பிரச்சனை. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எடுத்து செல்லணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இன்னும் வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கணும். அதாவது மகாலட்சுமி திட்டம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மகாலட்சுமி திட்டம் வந்து ஒரு அருமையான திட்டம். அப்போ அதில் வந்துட்டு பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு வார்த்தையை சேர்த்துருக்காங்க, ஏழையாக மிகவும் ஏழையாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பாங்க. அதான் உள்ளபடியே அந்த திட்டத்தை வந்து நம்ம வரவேற்கணும். ஏன்னா அது மக்கள்கிட்ட காசு கொடுக்குறது அப்படின்றது வாங்கின பணத்தை திருப்பி மக்கள்கிட்ட கொடுக்குறதுன்ற ஒரு நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு சிந்தனை அது. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருந்ததுன்னா அந்த திட்டத்தை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ நாளைக்கு வந்து ஒருவேளை ஆட்சிக்கு வந்து செய்ய முடியலன்னா அதுவே கெட்ட பேர் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணியிருக்கணும் அவங்க.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.